அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான குண்டலகேசியின் கதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம், வாருங்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் சோழ நாட்டில் காவேரி பூம்பட்டினம் என்று ஒரு ஊர் இருந்தது. அங்கே ஒரு வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெண்ணின் பெயர் பத்திரை. இந்த பத்திரை சிறு வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்து விட்டாள். அதனால் அவளுடைய தந்தை அவள் எது கேட்டாலும் வாங்கி தந்து அவளுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். நாட்கள் சென்றன. பத்திரை கன்னிப்பருவம் அடைந்தாள். இப்படி இருக்கும்போது காவேரி பூம்பட்டினத்தில் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. அதாவது சோழ மன்னனினுடைய காவலர்கள் வழிப்பறி திருடனை விலங்கிட்டு தெருவழியாக அழைத்து போனார்கள். அவனுடைய பெயர் சத்துவான். யாராலுமே பிடிக்க முடியாத நிலையில் இருந்த அந்த திருடனை சோழ மன்னன் காவலர்களை வைத்து பிடித்து அவனை கழுவேற்றம் என்ற தண்டனைக்கு உள்ளாக்கினான். அதாவது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய தூக்கு தண்டனை போல அவனை கழுவில் ஏற்றி கொன்று விடுவார்கள். இந்த சமயத்தில் தன்னுடைய வீட்டின் மேல் மாடத்தில் நின்று தோழிகளோடு பேசிக்கொண்டிருந்த பத்திரை அந்த கள்வனை பார்த்தாள். அவனை பார்த்த மாத்திரத்தில் தன்னுடைய இதயத்தையும் பறிகொடுத்தாள். யார் இந்த கள்வன்? என்னுடைய மனதையும் திருடிக்கொண்டானே என்று தன்னுடைய தோழிகளிடம் கூறினாள். தோழிகள் திடுக்கிட்டனர். பத்திரை, உனக்கென்ன பைத்தியமா? அவன் யாரென்றே தெரியாது. அவன் வழிப்பறி திருடன் வேறு. பிரயாணம் போகிறவர்களை அடித்து வதைத்து அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருள்களை கொள்ளை கொள்பவன். அவனையா நீ திருமணம் செய்ய நினைக்கின்றாய்? வேண்டாமா, வேண்டாம் என்று அவளுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனால் பத்திரையோ இதையெல்லாம் கேட்பதாக இல்லை. தன்னுடைய தந்தையிடம் சென்று கூறினாள். அவரும் அதிர்ந்தார். தான் இதற்கு சம்மதிக்க மாட்டேன் என்று கூறினார். மகளோ விடுவதாக இல்லை. பிடிவாதம் பிடித்தாள். அன்பால் அவனை திரித்து கொள்வேன் என்றாள். மகளின் நிலையைக் கண்டு வருத்தமுற்ற தந்தை வேறு வழியறியாது அவளுடைய விருப்பத்திற்கு சம்மதம் தந்தார். நேரே மன்னரிடம் சென்று முறையிட்டார். மன்னரும் அமைச்சர்களும் கூட திருடனின் குறைகளை எடுத்துரைக்க அவை எதுவுமே மகளின் மனதை மாற்றுவதாக தெரியவில்லை. அவர்களிடமும் தனது அன்பால் சத்துவானை மாற்றிவிடுவேன் என்றாள். ஆகவே ஒரு பெண்ணின் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து சத்துவானை விடுவிக்க முடிவு செய்தார் மன்னர். பத்திரையின் தந்தை யானையோடு பொன்னையும் பொருளையும் மன்னருக்கு பரிசாக தந்து சத்துவானை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்தார். பத்திரைக்கும் அவனுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அதே காவேரி பூம்பட்டினத்தில் அவர்கள் இருவரும் வாழ்க்கையை இனிதாக தொடங்கினார்கள். நாட்கள் கடந்தன. பத்திரை தன்னுடைய கணவன் மீது பக்தியும் அன்பும் கொண்டிருந்தாள். அவனுக்காக எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருந்தாள். ஆனால் ஒரு நாள் விதி அவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடியது. மாலை நேரம் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்த பத்திரை தன்னுடைய சொற்களில் கவனமில்லாது பேசினாள். சத்துவானை பார்த்து விளையாட்டாக, நீ ஒரு திருடன்தானே என்று கூறினாள். அந்த வார்த்தை அவனுடைய இதயத்தை தைத்தது. அப்படியென்றால் இந்த நினைப்புடன்தான் நீ என்னுடன் பழகுகின்றாயா என்று கத்தினான். உன்னை நிச்சயம் பழி வாங்குவேன் என்று சபதமும் கொண்டான். அடுத்து வந்த நாட்களில் அதற்காக திட்டமிட்டு யோசனை செய்து பத்திரையிடம் நயமாக பேசினான். பத்திரை, கொலைக்களம் செல்ல இருந்த என்னுடைய உயிரை நீதானே காப்பாற்றினாய். அன்று நான் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டேன், அதாவது குல தெய்வத்தினை தரிசிக்க வேண்டுமென்று. அதனால் நான் என்னுடைய குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்ல வேண்டும், நீயும் வருகின்றாயா என்று கேட்டான். அவனை நம்பிய பத்திரையும் சம்மதம் தர ஒரு நாள் இருவரும் பயணம் செய்தனர். மலையில் இருந்த குலதெய்வத்தை வணங்கிவிட்டு மலைவளத்தையும் காணச் சென்றனர். சற்று தூரத்தில் ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதி வந்தது. அந்த நேரத்தில், பத்திரை, உன்னுடைய நகைகளை கழற்று என்று சத்தமான குரலில் சொன்னான் சத்துவான். அவன் பார்வையும் வார்த்தைகளும் கடுகடுப்பை காட்ட, உங்களுக்கு என் மீது ஏதேனும் கோபமா என்று மென்மையாக கேட்டாள் பத்திரை. அவன் இடி முழக்கம் போல் சிரித்தான். கோபமா? கோபமல்ல, வன்மம் பத்திரை, வன்மம். என்ன சொன்னாய் அன்று? நான் திருடன் என்றா சொன்னாய்? திருடன் என்ன செய்வான் என்று தெரியுமா உனக்கு? இதோ இப்போதே காட்டுகிறேன் பார். பெண்ணே, என்னை பார். முதலில் உன்னுடைய நகைகளை கழற்றி என்னிடம் கொடு என்றான்.
பத்திரை அதிர்ந்து போனாள். இவனையா நாம் உண்மையாக நம்பினோம்? இவ்வளவுதான் அன்பா? ஒரு வார்த்தையை விளையாட்டாக சொல்லியதற்கு இப்படி ஒரு மாற்றமா? என்னை என்ன செய்யப் போகிறான் இவன் என்று ஓராயிரம் கேள்விகள் அவளுக்குள் ஓடின. ஆனால் அந்த சமயத்தில் அவள் சமயோஜிதமாக யோசித்தாள். இவன் திருந்தப் போகிறானா என்ன? இன்று என்னை வஞ்சித்தான், நாளை வேறொருத்தியை வஞ்சிப்பான். அதனால் இவனுக்கு முதலில் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்தாள். இவனை சும்மா விடக்கூடாது என்று நினைத்து கொண்டு ஒன்றை மட்டுமே முடிவு செய்து கொண்டாள். தனது நகைகளை கழற்றி அவனிடம் தந்தாள். பிறகு பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு, கணவரே, நீங்கள் என்னை கொல்லப் போகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சாவதற்கு முன்னால் எனக்கு உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். நான் தங்களுடைய திருவடிகளை வணங்க வேண்டும். அதுவும் தங்களை 3 முறை சுற்றி வந்து வணங்க வேண்டும். அதற்கு பிறகு நான் நிம்மதியாக செத்துவிடுவேன் என்று கூறினாள். தங்களுடைய திருவடிகளை வணங்க மட்டும் எனக்கு அனுமதி தாருங்கள் என்றாள். சத்துவானுக்கு அது வேடிக்கையாக இருந்தது. சரி என்று சம்மதம் கூறினான். அவளும் அவனை சுற்றி வந்தாள். 1, 2, 3 என்று அந்த மூன்றாவது சுற்றின் முடிவில் அவன் பாதத்தை தொட்டு வணங்கினாள். பிறகு தன்னுடைய முழு சக்தியையும் ஒன்று சேர்த்து கொண்டு அவனை ஒரே அடியாக கீழே தள்ளினாள். நிலை தடுமாறிய சத்துவான் மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்தான், மரணம் அடைந்தான். அதன் பின்னர் அதே மலையின் உச்சியில் உட்கார்ந்து கொண்டு குமுறி குமுறி அழுதாள் பத்திரை. எல்லோரும் சொன்னார்களே அந்த கள்வன் வேண்டாம் என்று. யார் சொல்வதையாவது நான் கேட்டேனா? எனது அன்பு அவனை திருத்தும் என்று நான் நம்பினேனே. இன்று எல்லாம் பொய்யாகிவிட்டது. அவனால் நான் வஞ்சிக்கப்பட்டேன். யாரிடம் போய் சொல்வேன் என்னுடைய வேதனையை என்று அழுது புலம்பினாள். ஆனால் அவளுக்கு ஆறுதல் சொல்லவோ அவளுடைய கண்ணீரை துடைக்கவோ அங்கு யாரும் இல்லை. அவளுக்கு மறுபடியும் காவேரி பூம்பட்டினம் செல்ல விருப்பமும் இல்லை. கால் போன போக்கில் நடந்தாள். விரக்தியில் தன்னுடைய தலைமுடியை பனைமட்டையால் சிரைத்து கொண்டாள். அதன் பின்னர் அவள் கூந்தல் சுருள் சுருளாக வளர குண்டலகேசி என்று அழைக்கப்பட்டாள். இப்படியாக தன்னுடைய கால் போன போக்கில் நடந்த குண்டலகேசி வழியில் சில புத்த மத துறவிகளை சந்தித்து அவர்களின் போதனைகளை கவனிக்க அவளுக்கு புத்தரின் மீதும் புத்த சமயத்தின் மீதும் பற்று உண்டாயிற்று.
அதனால் அந்த மதத்தை பின்பற்றி துறவறம் மேற்கொண்டாள். அது மட்டுமல்லாது அந்த சமயம் சார்ந்த தர்க்கங்களிலும் ஈடுபட்டு அதிலும் சிறந்து விளங்கினாள். இப்படியே குண்டலகேசியின் வாழ்க்கையும் முடிந்தது. ஆக காதலால் திருத்திக் கொள்ளலாம், அன்பால் மாற்றிவிடலாம் என்ற நம்பிக்கையில் தந்தையின் பேச்சை மீறி, தோழிகளின் அறிவுரைகளை மீறி ஒரு திருடனை மணம் செய்து அதே காதல் வெறுத்துப்போக புத்த மதத்துக்கு துறவறம் சென்ற ஒரு பெண்ணின் கதையை சொல்லும் இந்த காப்பியம் நமக்கும் ஒரு வழிகாட்டியாக அமையும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.